நாயின்றது என்ன கடிச்சாதான் பிரச்சனைன்னு பார்க்க கூடாது. உங்களை கடிச்சா, நம்ம வீட்டுல பிள்ளைகளை கடிச்சாதான் பிரச்சனை பார்க்க. என்னன்னா நாய்கள் கிட்ட இருந்து நம்மளை பாதுகாக்கிறதா, நம்ம கிட்ட இருந்து நாயை பாதுகாக்கிறதா. ஏழாம் அறிவு படத்துல வந்த மாதிரி ஏதோ ஒரு இடத்துல ஏதோ ஒரு நாய்களுக்கு செலுத்தி விட்டா ஒரு நாய் வந்து அடுத்த அது நாய் வந்து மனிதனை கடிச்சாதான் ரேபிஸ் கிடையாது. நாய் நாயை கடிச்சாலும் ரேபிஸ்
நாயை கடிச்சாலும் இனப்பெருக்க தடை கருத்தடை செய்யப்பட்டிருந்தால் நாய்களோட எண்ணிக்கை இந்த அளவுக்கு வந்திருக்காது இல்ல.
தான்.
அப்ப இதுல ஏதோ ஒரு ஊழல் நடந்திருக்கிறதுன்ற சந்தேகத்தை மக்கள் மனசுல எழுப்புது.
நீங்க இதுவும் பாத்தீங்கன்னா இப்பவும் பாருங்க, இப்போ இந்த விலங்கு ஆர்வலர்கள் சொல்லிட்டு வெளியே பெருசா பேசுறவங்க ஏற்கனவே பிரபலமானவங்க, ஏதோ ஒரு சின்ன திரையிலையோ இல்ல வெளித்திரையிலையோ ஏதோ ஒரு சோசியல் மீடியாலோ ஏற்கனவே பிரபலமானவங்க தான் பேச வைக்கப்படுறாங்க. பைட் நோ கில், அதாவது நாய் கடிக்கவும் கூடாது, நாயை சாகடிக்கவும் கூடாது. நீங்களே ஒரு கைட்லைன் போடுவீங்க, நீங்களே வேலை பண்ணி பறக்க வேண்டியது இல்ல. ரோட்லயும் சாப்பாடு போட்டீங்கன்னா யார் யாரும் சாப்பிடுறோம் அவங்களாம் நாய் பொறுப்பாளியா? நீதிமன்றம் தலையிட்டு இந்த மாதிரி ஒரு சென்டென்ஸ் கொடுக்கலன்னா இதை பத்தி பேசுற ஒரு பொருளா மாறி இருக்காது. இதுக்கு அடுத்து தேவையான நடவடிக்கை எடுக்கிறதுக்கு எந்த ஒரு முகாந்திரமும் விளைந்திருக்கு. உங்களை பாதிக்காத வரைக்கும் அது பிரச்சனை இல்லைன்னு நினைச்சீங்கன்னா அது ஒரு சமூக வாழ்வே கிடையாது. பக்கத்து வீட்டுக்காரங்க பிரச்சனை வந்துருச்சா எனக்கும் நாளைக்கு வரலாம். போனீங்கன்னா தொடர்ந்து நடத்திட்டே போனீங்கன்னா தனிப்பட்ட பாதிப்புகள் நம்ம ஆளாகும்னு சொல்லி நேரடியாகவே வந்து நேரடியாக மிரட்டல் தொழிலாம் வந்துருக்கு, மிரட்டல் போன் எல்லாம் வந்துருக்கு. நல்லது செய்யணும்னு நினைச்சா நாலு கெட்டவனு பிடிக்காது தான்.
இனிய தமிழ் வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் WORLDPRINCE. உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. தேசிய அளவிலான ஒரு பிரச்சனையாக உருவெடுத்திருப்பது தெருநாய்கள் பிரச்சனை. இன்று உச்சநீதிமன்றம் விவாதிக்கக்கூடிய அளவுக்கு இந்த பிரச்சனை வளர்ந்திருக்கு. சென்னை உயர்நீதிமன்றத்துல ராட்லர் நாய் மற்றும் தெருநாய்கள் தொடர்பான வழக்கினை வழக்கறிஞர் திரு kamesh அவர்கள் தொடுத்திருக்காரு. அது தொடர்பான பல்வேறு விஷயங்களை நம்ம கிட்ட பகிர்ந்திருக்காரு. இனிய தமிழ் வணக்கம் சார்.
வணக்கம்.
இந்த தெருநாய் பிரச்சனையை வந்து உச்சநீதிமன்றத்தில் 3 தலைமையிலான நீதிபதிகள் மத்தியில விவாதிக்கக்கூடிய அளவிற்கு இந்த பிரச்சனை எப்படி சார் பூதாகரமா இருக்கு?
இல்ல, இது ஆக்சுவலி இன்னைக்கு நேற்று நடக்கிற விஷயம் இல்லை. பல வருடங்களா வந்து இந்த தெருநாய் வந்து நம்மளோட சேர்ந்து வாழக்கூடிய ஒரு விலங்கு தான். இது வந்து தனிச்சு நம்ம பிரிச்சு பார்க்க வேண்டியது இல்லை. ஆனா இப்ப என்னன்னா அதோடைய அந்த வீரியத்தை, அதோடைய அந்த வெறித்தனத்தை குறைக்கிறது, கட்டுப்படுத்துறதுக்கு முதல்ல இதுக்கு முன்னாடி அடிக்கடி தொடர்ச்சியா வந்து அந்த நாய்களை கொண்டு போய் கருத்தடை வைப்பது, பட் அது வேக்சின் போடுற மாதிரி ரேபிஸ் வேக்சின் எல்லாம் போட்டிருந்தாங்க. இப்ப கடந்த சில வருடங்களா பாத்தீங்கன்னா அந்த மாதிரி எந்த ஒரு ஆக்ஷனும் எந்த சைட்லயும், அந்த டெல்லி மட்டும் இல்ல, இந்தியா பூராமே இப்ப எந்த தெருநாய்களும் கட்டுப்பாடின்றி அனைத்து வீதிகளையும் எல்லா சுற்றுப்பகுதியிலையும் குடியிருப்பாசிகள் மத்தியிலையும் நிறைய வந்து பிரச்சனைக்குரிய வழியில சின்ன சின்ன குழந்தைகளை, வயசான முதியோர்களை, ஒரு கர்ப்பிணி ஸ்திரீகளை, பெண்கள் போகக்குள்ள ரொம்ப மிரட்டுற மாதிரி குலைக்கிறதும், அவங்க கடிக்கிற மாதிரி விரட்டுறதும், நிறைய பேர் வந்து இதனால பல இடங்கள்ல வந்து சைக்கிள் ஓட்டும் போது நிறைய குழந்தைகள் வயதானவங்க சைக்கிள் ஓட்டும் போது விரட்டுறதை கண்டு பயந்து பல விபத்துகள் நடக்குது. இது தொடர்ச்சியா நடந்துட்டு தான் இருக்குது. இது வந்து டெல்லியில கொஞ்சம், டெல்லின்றது நம்ம தமிழ்நாடு அளவுக்கு பெருசு இல்லை, மெட்ராஸ் அளவுக்கு சின்ன ஒரு இது. ஆனா இந்தியாவோட தலைநகரம். அதனால அங்க அதிக திக் பாப்புலேஷன், இடம் அதிக, இடம் குறைவு.
அடர்த்தியான மனிதர்கள்
ஆனா மக்கள் தொகை அதிகம், நிலப்பரப்பு குறைவா இருக்கும். ஆனா அதுக்கேற்ற அளவுக்கு அந்த நாய்கள் வந்து அதிகமாக ஒரு இங்க 100 நாய் இருந்தா எப்படி தெரியுமோ அங்க 20 நாய் இருந்தா அந்த அளவுக்கு தெரிய ஆரம்பிச்சிடும். அந்த அளவுக்கு ரொம்ப கட்டுப்பாடு. அதுவும் கூட தலைமைச் செயலகன்றதுனால பார்லிமெண்ட்லாம் இருக்கிறதுனால அது வந்து டோட்டலா வந்து எல்லா இடத்துலயுமே வந்து ரெஸ்ட்ரிக்ஷனா ரொம்ப கன்ஜெக்ஷனா வச்சிருப்பாங்க. எல்லா இடத்துலயும் நாய்களால சுத்த முடியாது. அந்த மாதிரி இருக்க சூழ்நிலை வந்து அந்த நாய்களை வந்து ஒரு அதுக்குன்னு ஒரு பகுதியை கொடுத்து அதுக்குன்னு ஒரு இடத்தை கொடுத்து அது வளர்க்கறதுக்கான சூழ்நிலையை அங்க உருவாக்கல. அதனால நிறைய விபத்துகள், நிறைய இந்த மாதிரி நாய் கடிக்கிற சம்பவங்கள், நிறைய பேர் ரேபிஸ், இந்த ராபிஸ் வைரஸ்னால தொற்று நிறைய நிகழ்ந்ததுனால இது வந்து அங்க பாதிக்கப்பட்ட ஒருத்தர் கொடுத்த புகாரின் பேர்ல தான் வந்து மாண்பு உச்சநீதிமன்றம் வந்து அவங்க கிளியரா சொன்னா நாய்களை வந்து ஒரு நாள் வந்து துன்புறுத்த சொல்ல, நாய்களை வந்து கொலை பண்ணவோ இல்ல அதுங்களை வந்து
இல்ல, இப்ப அந்த கேள்வி அதுதான். இந்த பூமியில வாழ்வதற்கு அனைத்து உயிர்களுக்கும் உரிமை இருக்கும்போது நாய்கள் வாழணும் வாழக்கூடாதுன்னு முடிவு செய்வதற்கு மனிதர்கள் யார்?
உண்மையிலேயே இந்த உலகம் என்பது இந்த பிரபஞ்சம் வந்து அனைத்து உயிர்களுக்குமானதுதான். இதுல இந்த பிரபஞ்சத்துல அனைத்து உயிர்களுக்குமான உணவு தானாக இயற்கை வந்து கொடுத்துருக்குது. அது எந்த இடத்துலயுமே வந்து யாரும் வந்து மறுக்க முடியாது. இப்போ வந்து நாய் பூனை எல்லாம் நம்ம மனிதர்களை சார்ந்து அண்டி வாழுது. இதே புலி, சிங்கம், மான், குரங்கு போன்றதெல்லாம் காடுகள் இருக்குது.
காட்டு விலங்குகள்.
அதுங்களுக்கான உணவு வகை உற்பத்திகளும் அங்கங்கே கிடைக்கிற அளவுக்கு தான் இந்த இயற்கை வந்து கொடுத்துருக்கு. இந்த நாய்கள் வந்து நம்மளை சார்ந்து கூடவே இருக்கிறதுனால, நம்மளோட ஒட்டுண்ணியா நம்ம கூட வாழறதுனால அதுக்கு என்னைக்கு நம்மளோட ரொம்ப விசுவாசமா இருக்கும். நாய்னா நன்றிக்கு பேர் பெற்ற நாய் தான். அதனால நிறைய பேர் மோஸ்டா நிறைய பேர் ஆட்கள் வந்து நாய்களை வந்து பாதுகாப்பா வச்சுக்கணும். நிறைய முதியோர்கள்லாம் இப்போ வந்து தோட்டத்து இல்லங்கள்ல எல்லாம் பாத்தீங்கன்னா மனிதர்கள் நம்புறது நாய்களை நிறைய நம்புவாங்க. அதுவும் நம்ம குறிப்பா சொல்லணும் பார்த்தீங்கன்னா நம்மளோட நாட்டு நாய்கள் இந்த கோம்பை, மற்ற ராஜபாளையம் போன்ற நாய்கள்லாம் இருக்கிறது வந்து நம்மளோட நாட்டு நாய்கள் வந்து மிக வீரியமாகவும் இருக்கும். அதே சமயம் அந்த உரிமையாளருக்கு ரொம்ப விசுவாசமா இருக்கும். அதே மாதிரி யாரையுமே வந்து அந்த பகுதிக்குள்ள வந்து ஒரு திருடரோ அந்த நாய் இருக்கிற பகுதியில அந்த பண்ணைக்குள்ள பல முயல்கள், ஆடு எல்லாமே, கோழிகள் எல்லாமே, ஆனா அதுங்களுக்கெல்லாம் பாதுகாப்பா தான் அந்த நாய் வந்து எல்லாருக்கும் செயல்படுது. அந்த மாதிரி இருக்கிற நாய் நம்ம வளர்த்துட்டு இருக்கு. இது வந்து தொடர்ச்சியா வந்து மக்களுக்கு நிறைய துன்புறுத்தல் வருது. இந்த நாய்களுக்கு வந்து அதோடைய அது கடிக்கணும் கடிக்க கூடாதுன்னு தெரியாது, மிரட்டணும், ஏன் குலைக்கணும்னு சொல்லுவாங்க. நாய்க்கு நிக்க நேரம் இல்லை, குறைக்க காரணம் இல்லைன்னு சொல்லுவாங்க.
இல்ல, இந்த தன்மையிலே மாறுது சார். இப்ப நீதிமன்றத்துல நீங்க ஒரு வழக்கறிஞர் ஒரு வழக்கை முன்வைக்கும் பொழுது இது இரு தரப்பிற்கும் வாதிடுவதற்கு உரிமை இருக்கிறது. இப்ப வந்து இந்த விலங்கை தடை செய்யணும் இந்த அப்படின்ற வாதாடும் போது விலங்கு நல ஆர்வலர்கள் வந்து உடனடியாக வழக்கறிஞரை தாக்குறாங்க, நீதிமன்றத்தை தாக்குறாங்க.
இல்ல அவங்களோட புரிதல் என்னன்னா, இப்ப இவ்வளவு தூரம் வந்து நம்மள வந்து வழக்கறிஞர்களை குறி சொல்ற, குறி வைத்து தாக்குறது, இந்த மாதிரி பொதுமக்கள் நாயின்றது என்ன கடிச்சாதான் பிரச்சனை பார்க்க கூடாது.
அவருடைய உள்நோக்கம் என்னவாக இருக்கும்?
உங்களை கடிச்சா, நம்ம வீட்டுல பிள்ளைகளை கடிச்சாதான் பிரச்சனை பார்க்கக்கூடாது. நம்ம பக்கத்து வீட்டுல இருக்க பிள்ளைகளை கடிச்சாலோ குழந்தைங்க யார் கடிச்சாலுமே அதற்கு தக்க நடவடிக்கை எடுத்து நம்ம பாதுகாப்பு, நம்ம பிள்ளைங்களையும் எந்த அளவுக்கு பாதுகாப்பு வச்சுக்கணுமோ அதே அளவு அந்த நாய்களையும் சரியான முறையில பராமரிக்கணும்ன்றத இது கூட நம்ம தடை செய்ய சொல்லி கேட்கறது வந்து இந்த தெரு நாய்களையோ நம்ம நாட்டு நாய்களையோ போல எந்த நாய்களையும் கேட்கல. இந்த ராட்வில்லர், இந்த புல்டாக், இந்த பிட்புல் போல நாய்கள்லாம் ராட்வில்லர் பூந்தமல்லி தாண்டி மூக்கு கடிச்சு மூக்க போன வளர்த்தனுடைய மூக்கை கடிச்சு எடுத்துச்சு.
இப்ப சமீபத்துல கூட ராட்வீலர் ஒரு காவலாளியிடம் மூக்க கடிச்சதா
ஒரு 2 நாள் முந்தா நாள் வந்து ஈக்காட்டுத்தாங்கல்ல ஒரு வாக்கிங் கூட்டு போயிருக்காங்க லேடின்னு புட்புல் நாய் வந்து கடிச்சு ஒரு ஆள் இறந்து போயிட்டார். ஓ மனித உயிரா நாய்
இப்ப அதனாலதான் வந்து சென்னை மாநகராட்சி வந்து உரிமம் இல்லாத நாய்களை வெளியில கொண்டு வரக்கூடாது அப்படின்னு அறிவிப்பு கொடுத்துருக்காங்களா?
நிறைய இல்லை. இது வந்து ஏற்கனவே நிறைய இருக்குது. இது இப்போ ஒன்றும் சட்டத்திட்டம் கொண்டு வர இது வந்து ஆக்சுவலா இதெல்லாம் 1980கள்லயே வந்து இதுக்காக பெட் அனிமல்ஸுக்கு தனி ஆக்டை கொண்டு வந்து, அதுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா 1960லயே வந்து விலங்கு வதை தடுப்பு சட்டம் ஒரு சட்டம் இருக்குது. விலங்குகளை வந்து எந்த ஒரு மனிதரோ மாற்று மனிதர்களுக்கு விலங்கு வந்து மனிதர்கள் தவிர மற்ற எல்லாத்தையும் விலங்குன்னு தான் சொல்றோம். தனித்தனியா பேர் இருக்கும் ஒரு. ஆனா மனிதர்களால் எந்த விலங்குக்கும் பாதிப்பு வர 1960லயே வந்து இதுல சட்டம் போட்டிருக்காங்க. விலங்கு வதை தடுப்பு சட்டம் ஒரு சட்டம் இருக்கு. அதன்படி நீ நாயை வந்து இப்போ போன வருஷம்லாம் பார்த்தீங்கன்னா குன்றத்தூர்ல மாங்காடு பக்கத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா நாயை வந்து 3ஆம் ஆண்டு தூக்கி போட்டு கொன்னுட்டாங்க. அப்ப அதெல்லாம் அந்த அவங்க மேல வந்து உடனடியாக கேஸ் எல்லாம் போட்டு அவங்க இதெல்லாம் டாக்டர்ஸ், அவங்க டாக்டர் படிச்சிட்டு இருக்க ஸ்டூடெண்ட்ஸ், அவங்களுக்கு யாரா இருந்தாலும் சரி இந்த மாதிரி விலங்குகளை வதை செய்தா கண்டிப்பா வந்து அதுக்கான அந்த சட்டப்படி அவங்களுக்கு உண்டான அதுக்கான பரிபாலங்களை அனுபவிச்சு தான் ஆகணும். அதுக்கான நடவடிக்கை சட்ட நடவடிக்கை எடுக்க செய்வாங்க. இப்ப என்னன்னா நாய்கள் கிட்ட இருந்து நம்மளை பாதுகாக்கிறதா இல்ல நம்ம கிட்ட இருந்து நாயை பாதுகாக்கிறதா விஷயம். இப்போ நம்ம வந்து இப்போ உயர்நீதிமன்றம், சென்னை உயர்நீதிமன்றத்துல நம்ம வந்து சமூக ஆர்வலர் உயர்நீதிமன்ற தமிழர் அவர்கள் வந்து போன 10 ஜூன் மாசம் வந்து ஒரு மனு கொடுத்திருந்தாரு. அதன் தொடர்ச்சியா நம்ம உயர்நீதிமன்றத்தில் நம்மளோட கேஸ் இந்த சுப்ரீம் கோர்ட் எடுக்கணும், நம்ம கேஸ் வந்துருச்சு, நம்ம கேஸ் ரீச் ஆயிடுச்சு.
வந்துருச்சு,
நம்ம மாண்புமிகு தலைமை நீதிபதி அவர்களுடைய அமர்வு தான் வந்தது. தலைமை நீதிபதி முதல்ல இந்த மாசம் 8ஆம் தேதி அன்னைக்கு விசாரணை வந்தப்போ அந்த அந்த கால்நடைத்துறை டைரக்டர் வந்து அப்பியர் ஆக சொல்லி நேரடியாக வந்து ஆஜராக சொல்லி கொடுத்தாரு. 14ஆம் தேதி அப்பியர் ஆனாங்க. பிறகு அவங்க சொல்றதே வந்து 20,000 நாய்க்கடி சம்பவம், 20,000க்கு மேல நாய்க்கடி சம்பவம் நடந்திருக்குதுன்னு அவரே சொல்றாங்க. அப்ப ஜட்ஜு 20,000 பேர் நாய்க்கடினா அப்ப எத்தனை பேர்ல ரேபிஸ் பாதிக்கப்படும்? ரேபிஸ்ன்றது வந்து ஒரு சாதாரணமா ஒரு இந்த சளி காய்ச்சல் போல வர ஒரு சாதாரண தானா ஒரு வாரம் சரியா வரல. ரேபிஸ் நோய் சிவியரா நம்மள அட்டாக் பண்ணிடுச்சு, வைரஸ் அட்டாக் பண்ணிடுச்சு, அதிகபட்சம் 10ல இருந்து 15 நாட்கள்ல அந்த பாதிக்கப்பட்ட நபர் வந்து இறந்துக்கு நிறைய சாத்தியக்கூறுகள் நிறைய இறந்துடுறாங்க.
இறந்து போயிடுச்சு.
ஏன்னா அவங்களுக்கு அந்த ஒரு வாரத்துக்கு ஒன்றும் தெரியாது. அதுக்கப்புறம் திடீர்னு நாயை மாதிரியே அந்த வாயை அப்படி திறந்துகிட்டே இருக்குது, எச்சில் சொல்லு ஊத்திட்டே இருக்கிறது, அப்புறம் கையெல்லாம் ஒரு மாதிரி அந்த நாயோட சிம்டம்ஸ் தானா வரும். அந்த சிம்டம்ஸ் வர ஆரம்பிச்சாலும் அவங்க காப்பாற்றக்கூடிய சூழ்நிலை கடந்துட்டாங்கன்னு அர்த்தம். அவங்க வந்து அந்த நோயில வந்து ரொம்ப தீவிரமா
இல்ல, இப்ப இந்த விலங்கு நல ஆர்வலர்ன்ற பேர்ல ஒரு மாஃபியா செயல்படுவதாக குற்றச்சாட்டப்படுகிறது. இதை நன்கொடைகளை வாங்கி விலங்குகளை பாதுகாக்கிறோம், கால்நடைகளை பாதுகாக்கிறோம்னு வாங்கி அது அவர்களுக்கு அதுக்கு பயன்படுத்தாம தன்னுடைய சுயலாபத்திற்கு பயன்படுத்திக் கொள்கிறான்ற ஒரு குற்றச்சாட்டு தொடர்ந்து இருக்கிறது.
கண்டிப்பா நிறைய நிறைய இடத்துல நடந்திருக்கு இந்த மாதிரி சம்பவங்கள். ஏன்னா பல என்ஜிஓக்கள் சொல்லிட்டு இருக்கவங்க வந்து இந்த மாதிரிதான் டொனேஷன் ஃபாரின்ல இருந்து இந்த புறா வளர்க்குறோம், இந்த இதை கிளி வளர்க்குறோம்னு சொல்லி நிறைய பறவைகள் வளர்க்குறோம், நிறைய பெட் அனிமல்ஸ் வளர்க்குறோம்னு சொல்லிட்டு ஃபாரின்ல ஃபண்ட் வாங்கி, ஆனா அத்தனையும் வந்து அந்த அனிமல்ஸ்க்காக பயன்படுத்த சொல்ல முடியாது. எல்லாமே அதுல சரி பாதி அவங்க சுயநலத்துக்காக பயன்படுத்திக்கிறாங்க தான். ஏன்னா இது வந்து இப்ப இதே மாதிரி ஒரு அமைப்பு தான் பீட்டான்ற அமைப்பு. இந்த பீட்டா அமைப்பு நமக்கு இந்த ஜல்லிக்கட்டுக்கு முன்னாடி பார்த்தோம்னா நாட்டு நாய்களை வளர்க்கக்கூடாதுன்னு சொல்லியே ஒரு உத்தரவு வாங்கினாங்க சுப்ரீம் கோர்ட். அப்போ வந்து அப்போ யாரும் பொங்கிய இல்லை. ஏன்னா அப்போ அது ஒரு பெரிய கார்பரேட், பீட்டாங்கிற கார்பரேட். அவங்க என்ன சொல்றாங்க, நாட்டு நாய்களை வந்து கருத்தடை செய்யறதுக்கு வந்து சரியான மருத்துவம் இங்க இல்ல, அதனால நாய்களை வந்து வளர்க்கக்கூடாதுன்ற மாதிரி அப்போ ஒரு பெரிய இது நாட்டு நாய்களை ஒரு ஸ்டேட்ல வந்து இதுவாக ரொம்ப ரெஸ்ட்ரிக்ட் பண்ணிட்டாங்க, வளர்க்க முடியாத அளவுக்கு லாக் பண்ணாங்க. அப்பெல்லாம் இந்த சமூக ஆர்வலர்களோ இந்த விலங்கு நல பிரியர்களோ யாரும் வந்து அதுக்கு
இல்ல, இந்த மாதிரி விஷயங்கள்ல திட்டமிட்டு ஒரு சிலரோட குரல் மட்டும்தான் வெளியில ஒலிக்கிறது, எதிர்த்தரப்பினரோட குரல் முடக்கப்படுகிறது, செய்தி ஊடகங்கள்ல பொதுமக்கள் வெளிச்சத்துக்கோ கொண்டு வராம தடுக்கப்படுகிறது அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு இருக்கிறது.
இது
இந்த விஷயத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க? இதுல ஒரு பெரிய மாஃபியாவோட கட்டமைப்பு இருக்கும் அப்படின்னு நீங்க நம்புறீங்க?
மாதிரி இருக்கிறதுக்கு நிறைய சாத்தியக்கூறுகள் உண்டு. ஏன்னா வந்து நம்ம வந்து என்ன கேட்கிறோம், நம்ம கூட வளர நாய்களை சரி அதுக்குன்னு சரியான ஒரு பராமரிப்போட வளர்க்கணும்னு சொல்லி கேட்கிறோம். இதுதான் நம்ம அதாவது ஒரு விஷயம் நம்ம வந்து வள்ளுவரோட வார்த்தை, அறிவினான் ஆகுவதேன் பிரிதின் நோய் தன் நோய் போல் போற்றா அப்படின்றார். அதாவது எல்லா உயிருக்குமே அறிவுனா என்னத்துக்கு இருக்கு, அடுத்தவங்களோட அடுத்த உயிரோட வலியை தன்னோட வலியை உணரணும். அதுதான் வந்து வள்ளுவர் சொல்றார். அந்த நெறிப்படி தான் நம்ம அதுவும் குறிப்பா தமிழர்கள் திருக்குறள் வழி திருவள்ளுவர் வழி வந்தவர்கள் என்னைக்குமே அந்த மாதிரி அடுத்த உயிர்களுக்கு வந்து அடுத்த மனிதர்களுக்கு வந்து துன்பம் செய்யணும்ன்றது வந்து ஒரு இன்டென்ஷனா செய்ய மாட்டாங்க. ஒரு சில இடங்கள் விபத்துகளா நடக்கலாம், ஒரு சில இடங்கள்ல வேற ஏதாச்சும் மோதல்ல உற்பத்தி ஆயிருக்கலாம். மற்றபடி வந்து நீங்க வந்து நமக்கு இந்த இப்போ வர இந்த விலங்கு பிரியர்கள் இவங்க போற அந்த வெளியே இந்த ஃபாரின் ஃபண்ட்ல இருந்து இவங்க நடத்துறதோட விலைகளை இவங்க எல்லாம் முழு சுய லாபத்துக்கு. சரி, இதற்கான தீர்வுகளை அவங்க சொல்லணும்ல. இப்ப நாய்க்கு வந்து நீங்க நாயை வந்து நீங்க இதுக்கு கண்ட்ரோல் பண்ணக்கூடாது, அதுவும் வாழ்க்கை உரிமை கொடுக்கணும், அதுவும் வாழணும், அப்ப மக்களும் வாழணும். அப்ப நான் ஒண்ணு மக்கள் வீட்டுக்குள்ளேயே இருக்கணும், நாய் தெருவுலயே இருக்கணும். அப்படி இல்லாட்டி நாய்க்கு ஒரு ஷெல்டருக்குள்ள இருக்கணும், மக்கள் தெருவில் இருக்கணும். இப்படிதான் இருக்கணும். ரெண்டு பேரும் ஒண்ணு சேர்ந்து வாழ முடியல. போற 100 10 நாயுமே கடிச்சிருவான்னு சொல்ல முடியாது.
இல்ல, இப்ப இந்த நாய்க்கடிக்கு ஊசி கொடுப்பதில் அது விற்பனை செய்வதில் ஒரு மிகப்பெரிய ஊழல் நடக்குது, அதுல ஒரு பெரிய அளவுல பணம் புழங்குகிறது அப்படின்ற குற்றச்சாட்டு இருக்கிறது.
கண்டிப்பா இந்த நாய்
இப்ப சமீபமா பாத்தீங்கன்னா தான் இந்த நாய்களுடைய வெறியாட்டம் அதிகமா காணப்படுது. அதுக்கு முன்னாடி வந்து நாய் கடிச்சுன்றது எங்கேயோ ஒரு இடத்துல இருக்குமே தவிர இந்த அளவுக்கு ஒரு மனிதர்களை தாக்கக்கூடிய அளவுக்கு ஒரு பெரிய ஆக்ரோஷமா இருக்காது. ஆனா இந்த ஆக்ரோஷத்துக்கு வேற ஏதாவது உள்காரணங்கள் இருக்கும்னு நினைக்கிறீங்களா? அந்த நாய்களுக்கு நம்ம கொடுக்கக்கூடிய ஃபுட்டுலயோ ஏதாவது கலக்கப்பட்டு கொடுக்குதாங்க அப்படின்ற சந்தேகங்கள் இருக்கலாமா?
இல்ல, அது அப்படி அந்த இது வந்து எப்படின்னா சொல்லிட்டுல ஒரு 100 நாய்கள் இருக்கிற இடத்துல வந்து 100 நாயுமே நம்ம தெருவில் சுத்துது. நம்ம எல்லா நாயுமே நம்ம கடிச்சிடல. அது ஏதோ 1-2 நாய்கள் அதோட புது புத்தி மாறி அது வெறி பிடிச்சி அது வந்து எதனால அதாவது நாய்க்கு கடிக்கிறதுக்கான இன்டென்ஷன்லாம் கிடையாது. அது ஏன் கடி நீங்க சொல்ற மாதிரி இந்த சந்தேகங்கள்லாம் வலிமையா எல்லா இடத்துலையும் ஏற்படுது. ஏன்னா இவங்க வந்து இந்த மாதிரி கடிச்சாதான் இந்த நடுவில் இந்த ரேபிஸ் இந்த ஏஆர்எஸ் நிறுத்திட்டாங்க, ஆன்டி ரேபிஸ் வேக்சினேஷன் நிறுத்திட்டாங்க. ஏன் அதை நிறுத்தினால இப்ப இதோட உற்பத்தியாளர்கள் அதை சந்தைப்படுத்துறவங்க அதை நிறைய இடத்துல அதை நம்பி முதலீடு போட்டவங்க எல்லாருமே கண்டிப்பா பாதிக்கப்பட்டிருப்பாங்க. அப்போ வந்து திரும்பவும் இப்போ இந்த ஏழாம் அறிவு படத்துல வந்த மாதிரி ஏதோ ஒரு இடத்துல ஏதோ ஒரு நாய்களுக்கு செலுத்தி விட்டா ஒரு நாய் வந்து அடுத்த அது நாய் வந்து மனிதனை கடிச்சாதான் ரேபிஸ் கிடையாது, நாயை கடிச்சாலும் ரேபிஸ்.
நாயை கடிச்சாலும்
அது வந்து அந்த வைரஸ் ஒன்ஸ் உள்ள போச்சுன்னா ஆட்டோமேட்டிக்கா அதோட வெறித்தன்மை அதிகமாகும். அந்த வெறி நாய் கடிக்கிறது நிறைய, அதாவது மற்ற உயிரினங்கள்ல இப்போ நாய் வந்து பூனையை கடிக்குது, நாய் வந்து புறாவை கடிக்குது, கிளியை கடிக்குதுன்னும் போது பெருசா எடுக்கணும். மனிதனை கடிக்கும் போது அது சொல்ல தெரியுது, அந்த அந்த இதுக்கெல்லாம் சொல்ல அந்த உயிரினங்கள் சொல்ல தெரியல, நம்ம புரிஞ்சுக்க தெரியாம விட்டுறோம். ஆனா மனிதனை கடிக்கும் போது இதுக்கான மருத்துவம் சொல்லுது, இது இதனாலதான் நடந்தது, இதோடைய இந்த நோய் இந்த கிருமி உற்பத்தியான காரணம் வந்து இந்த இடத்துல இந்த நாய் கடிச்சதுனால உற்பத்தி, இந்த மாதிரி சூழ்நிலையில சர்க்கம்ஸ்டன்ஸ் உருவமைச்சு கட்டமைச்சு கொடுக்குறாங்க. இது வந்து நீங்க சொல்ற இதுல வந்து எல்லாருக்குமே வந்து அந்த வலுவான சந்தேகம் உண்டு. இது வந்து இப்போ ஒரு தற்செயலா உருவாகிற ஒரு விஷயமாவும் தெரியல. இதை வந்து இந்த அளவுக்கு கொண்டு வந்து ஸ்டிமுலேட் பண்ணி உடனடியாக ஸ்டிமுலேட் பண்ணணுன்ற அளவுக்கு இது வருட காலம் நடக்கிற விஷயம் தான். இதை வந்து ஒரே நாள்ல இதை சரி பண்ணிடலாம், ஒரே நாள்ல இதை வந்து நம்ம எல்லாத்தையும் மாற்றி அமைச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி இதெல்லாம் நடக்கிற விஷயம் கிடையாது. இருந்த போதிலும் இதுல வந்து நம்ம வந்து இப்ப சுப்ரீம் கோர்ட்டு வந்து தலையிடவும் தான் இந்த அளவுக்கு இந்த விஷயங்கள் வந்து முக்கியத்துவம் பெறுது. நாய்க்கடினால பயப்படுறவங்க, பாதிக்கப்படுறவங்களுடைய
இப்ப சமீப அதாவது கால்நடை தனியார் பங்களிப்போடு நாய்களுக்கு கருத்தடை செய்வதற்கு 20 கோடி ரூபாயை வந்து கால்நடைத்துறை அமைச்சர் ஒதுக்குனார்.
வந்து இப்போ அரசு இது அரசியல்ல பேசணும்னா தனியார் மயம் கொடுக்க வேண்டிய அவசியம் என்ன வந்து தூய்மை பணியாளர் இது என்ன வேலை செய்யாம இருந்துட்டாங்க, இவ்வளவு வருஷம் அவங்களால என்ன நீங்க நஷ்டத்தை அனுபவிச்சிட்டீங்க, இப்போ தனியாருக்கு நீங்க எடுத்து கொடுக்கணும், எத்தனை கோடி ரூபாய் லாபம் சம்பாதிச்சுட்டு போறீங்க, நீங்க இவ்வளவு லாபத்துக்காக ஏன் இத்தனை லட்சம் தூய்மை பணியாளர்களை வந்து பலிகடா ஆக்குறீங்க? இதுக்கெல்லாம் ஒரே பதில் எங்கேயாச்சும் கேள்வி
சார், இப்ப கடந்த காலங்கள்ல நாய்களுக்கு இனப்பெருக்க தடை கருத்தடை செய்யப்பட்டிருந்தால் நாய்களோட எண்ணிக்கை இந்த அளவுக்கு வந்திருக்காது இல்ல?
தான்.
அப்ப இதுல ஏதோ ஒரு ஊழல் நடந்திருக்கிறதுன்ற சந்தேகத்தை மக்கள் மனசுல எழுப்புது.
கண்டிப்பா அதை முதல்ல சொல்லிட்டோம். முதல்ல இருந்து லாக்டவுன் முன்னாடி வந்து முறையா வந்து வருடத்துக்கு ஒரு முறையில ரெண்டு ஒரு முறை நாய் வண்டியும் வரும். நாய் வண்டி பார்த்தா எல்லா நாயும் பயப்பட, அப்ப லைசன்ஸ் எல்லாம் நாய் கண்டிப்பா தெரு நாய்க்கும் லைசன்ஸ் போட்டு தான் சுத்திட்டு இருந்தாங்க. ஏன்னா ஊசி போட்டா அந்த ஒரு இது போட்டு விட்டுருவாங்க. அதனால இப்போ லாக்டவுனுக்கு முன்னாடி வரைக்கும் அதெல்லாம் கொஞ்சம் சரியா தான் இருந்தது. 2020க்கு அப்புறமா பாத்தீங்கன்னா அந்த மாதிரி சிஸ்டமே காணும். குறிப்பா இந்த ஆட்சி மாற்றத்துக்கு அப்புறம் ஆட்சி முன்னாடி அரசியல் வேண்டியது எப்போ வந்து கடந்த ஒரு 5-6 வருடங்களாவே இந்த நாய் கருத்தடை இது அந்த ஆபரேஷன் குறைஞ்சு போச்சு.
கடந்த ஐந்தாறு வருடங்களா திமுக ஆட்சி துவக்கத்துல இருந்துன்றீங்க.
வருடங்கள் முன்னாடி வருடங்களாக அதாவது அரசியல் வேண்டியது அரசியல் வச்சுக்கலாம். திமுக ஆட்சி துவக்கத்துல இருந்தா திமுகவோட துவக்கம் தான் எல்லாத்துக்குமே தெரியுது. இந்த தூய்மை பணியாளர் ரோட்ல உட்காந்து எழுது இவங்க பார்த்தாங்க, படிச்ச டீச்சர்ஸ் டிபிஎல் படுத்துட்டு போராடுறாங்க. போராட்டத்துக்கு குறைவில்லாம ஒரு ஆட்சி நடக்குதுன்னா இதுதான் வந்து திராவிட மாடலோட ஆட்சியா இருக்குது. அவங்கள வந்து குறை சொல்லிட்டே தான் இந்த டிபேட்ல நீங்க இன்னொரு டிபேட் வச்சாலும் சொல்லிட்டே இருக்கலாம். ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ஒரு பிரச்சனை உருவாக்கி அவங்களும் உற்பத்தி பண்றவங்க தானே.
இல்ல, இப்ப சமீபத்துல மத்திய அரசுடைய சொலிசிட்டர் ஜெனரல் கூட பேசும்போது என்ன சொல்றாருன்னா, நலம் விரும்பிகள், அதாவது கால்நடைகளுடைய நலம் விரும்பிகள் பேசக்கூடியவங்களுடைய குரல் சர்வதேச அளவுல உயர்த்தி ஒழுங்கப்படுது. ஆனா அதுல பாதிக்கப்பட்ட குழந்தைகள், சிறுவர்கள், பெண்களுடைய பத்தி அவருடைய வலி, அவருடைய காயங்களை பத்தி பேசவே வெளியில விட மாட்டாங்க, அதை வந்து திட்டமிட்டு மறைக்கப்படுகிறது அப்படின்னு அவரே வந்து வழக்கு நிலையில சொல்றாரு.
அப்படி சொல்றது நீங்க இதுவும் பாத்தீங்கன்னா இப்பவும் பாருங்க, இப்போ இந்த விலங்கு ஆர்வலர்கள் சொல்லிட்டு வெளியே பெருசா பேசுறவங்க ஏற்கனவே பிரபலமானவங்க. ஏதோ ஒரு சின்ன திரையிலையோ இல்ல வெளித்திரையிலையோ ஏதோ ஒரு சோசியல் மீடியாலோ ஏற்கனவே பிரபலமானவங்க தான் பேச வைக்கப்படுறாங்க. அவங்களோட சொந்த கருத்தாவது அவங்களோட சொந்தமான
இல்ல, சமீபத்துல சமூக வலைதளங்கள்ல பாத்தீங்கன்னா ஒரு பெண்மணி வந்து நீதிபதிகளை வந்து தாக்கி பேசுறாரு.
ஆமா நீ ஆமா ரொம்ப ரொம்ப கேவலமா ரொம்ப அதாவது ஒரு படிக்க சாமானிய மக்களா இருந்தாலும் இந்த விஷயத்தோட வீரியம் புரியணும். இது உண்மையிலே நல்லதா கெட்டதா தெரியணும். நீ ஒரு அதாவது பேர் எடுக்கணும்ன்றது ஒரு ஒட்டுமொத்த ஒரு அரசியல் சட்டத்தோடைய உச்ச
இல்ல, இப்ப இது நீதிபதிகள் வந்து இதன் மீது வழக்கு தொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்கா, சாத்தியம் இருக்கிறதா? ஏன்னா நீதிபதிகள் நிறைய சொல்லியாக சொல்றாங்க,
தாராளமா நீ நான் பயப்பட மாட்டேன், நீதிபதி நீ யாரா இருந்தாலும் நானும் மனுஷன், நீ மனுஷன் நான் மனுஷன் தான், நீ நீதிபதினா நீ உனக்கு ஒரு சட்டம் எனக்கு ஒரு சட்டம் கிடையாதுன்னா அப்படி அந்த அளவுக்கு நீதிபதி டைரக்டாவே ஜட்ஜி எடுத்து பேசுற அளவுக்கு இந்த விஷயத்துக்கு எடுத்து பேசுற அளவுக்கு அந்த அளவுக்கு அவங்களை தன்னை தன்னை பிரபலப்படுத்திக்கிறதுக்காக ஒரு காரணமா இருக்கலாம்.
பேசுறாங்க.
ஆனா இதெல்லாம் கண்டிப்பா ரிகர் ஆட்சி திரும்பிச்சுன்னா அவங்களால இதுக்கான பதில் சொல்றதுக்கோ இதுக்கான விலை கொடுக்கறதுக்கோ அவங்களுக்கு அந்த தகுந்த திராணி இருக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை.
தெருநாய் கடித்து உயிரிழந்தால் கிட்டத்தட்ட அவங்களுக்கு 4000, அதாவது அந்த மாடு இறந்துச்சுன்னா அதுக்கு 30,000, ஆடுக்கு வந்து 4000, அந்த மாதிரி வந்து ஒரு தொகையை வந்து சட்டசபையில அறிவிச்சிருந்தாரு.
ஆமா, பட்டி பட்டி
இதுல கிட்டத்தட்ட 42 லட்சம் ரூபாய்கள் வழங்கப்பட்டிருப்பதாகவும் சொல்லியிருக்காங்க. அப்படி உண்மையாலுமே பையன் அந்த மாதிரி பெற்றவர்கள் இருக்கிறாங்களா, இல்ல இதுலயே பெரிய ஊழல் பண்றாங்களா?
அதுவுமே இவங்க இது வந்து இப்போ இந்த ஆடெல்லாம் பட்டி கட்டி வளர்க்குற இடத்துல தான் வந்து நாய்கள் கடிச்சதா சொல்லப்படுது. அது வந்து அதுவும் பெரும்பாலும் கிராமப்புறங்கள்ல வந்து அது வந்து நடக்கிறதுக்கு சாத்திய வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா
இல்ல இப்ப இது அது வழங்கியிருப்பதா அரசு குறிப்பிடுறாங்களே, அந்த தொகை போய் சேர்ந்திருக்கும்னு நினைக்கிறீங்களா மக்கள்கிட்ட?
அது வாங்கினவங்க தான் வெளிச்சம்,
இல்ல வாங்கினவங்க யாருன்னு தெரியல. அதுக்கான
அதாவது வாங்கினவங்க தான் வெளிச்சம். இவங்க வெளிச்சம் காட்ட இவங்க கொடுத்துருக்கோம், மற்றதுக்கு எல்லாத்துக்கும் ஸ்டிக்கர் ஒட்டிடுறாங்க, நாங்க தான் செஞ்சு நாங்க இந்த மாதிரி பாதிக்கப்பட்ட பயனாளிக்கு இந்த நாய்களால பாதிக்கப்பட்ட ஆடு மேய்ப்பாளருக்கு இந்த மாதிரி தொகை வழங்கும் நியூஸ் போடலாம், அவங்களோட போட்டோ போடலாம், அவங்களோட இது நடந்த விஷயங்களை வெளித்தெருவே காட்டுறது பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. அதே இவங்க போட்டு தனிப்பட்ட வெறும் அது அறிக்கையா மட்டும் கொடுக்க வேண்டிய அவசியம் இருக்கு.
2-3 மாதங்களுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா முதல்வர் அவர்கள் வந்து இந்த திருநாய்களை கட்டுப்படுத்துவதற்கு விதிகள் வகுக்கப்படும் அப்படின்ற மாதிரி அறிவிப்புகளை விட்டுருந்தாரு. இந்த 3 மாதங்கள் ஏதாவது விதிகள் வகுத்திருக்காங்களா இல்லையா?
இல்ல, இது சொல்றேன்னா இது தெருநாய்களுக்குன்னு வந்து ஒரு இப்பதான் வந்து தெருநாய்கள் பெரிய வளர்ப்பு நாய்கள் தான் எல்லாமே. தெருநாய்கள்லாம் தானா யார் வீட்லயே வளர்ந்த நாய்கள் வெளியில விரட்டி விட்டு வேற வேற நாய்களோட கலப்பு சேர்ந்து அப்புறம் தெருவில் நிறைய கூட்டம் கூடி போகுது. வளர்ப்பு நாய்கள்ன்றதுதான் நம்மளோட முறைப்படியான சொல்லுது. வளர்ப்பு நாய்கள் ஏற்கனவே நிறைய சட்டத்திட்டங்கள் விதிமுறைகள் எல்லாம் இருக்கு. யாரும் ஃபாலோ பண்ணாம விட்டதுனால இவ்வளவு பெரிய இந்த வளர்ப்பு நாய்களா தெரு நாய்களா மாறி போனது. இதெல்லாம் எல்லாம் ஒரு ஆசையில வந்து சின்ன பசங்க நம்ம வீட்டுல சின்ன பிள்ளைங்க நாய் போச்சு தூக்கி வீட்டுல வளர்க்கணும்னு ஆசைப்படும். குட்டி நாய் வளர்க்க கொஞ்ச நாள் ஆனது குழந்தைங்களுக்கு அந்த நாய் மேல இன்ட்ரெஸ்ட் பண்ணும், தானா வெளியே விட்டுறாங்க. அப்புறம் நாய் அந்த தெரு நாயா மாறிடுது. அது எல்லாரோட சேர்ந்து பார்க்கும்போது வைரஸ் கொண்ட தாக்கங்கள்லாம் ஏற்படுது. உணவு முறையிலாகட்டும் இல்ல அதோட மற்ற இனத்தோட சேர்ந்து பழகிறதுல ஆகட்டும் எல்லாத்துலயுமே வந்து அதோட ஹைபிரிடா மாறிடுது. அதுங்களுக்குள்ள அந்த கலப்புலயும் வந்து நிறைய தவறு நடக்கிறதுனால வந்து இது எனவே முறைப்படுத்தி இதெல்லாம் முறைப்படுத்த சொல்லிதான் நம்மளுடைய வழக்கு. இதுவுமே வந்து மாண்புமிகு சென்னை உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதி வந்து நோ பைட் நோ கில், அதாவது நாய் கடிக்கவும் கூடாது, நாயை சாகடிக்கவும் கூடாது.
சொல்லக்கூடாது. இல்ல, ஆனா தமிழக அரசு வந்து கருணை கொலை செய்வதற்கு அனுமதி கொடுத்திருக்காங்களே, தெருநாய்களை கருணை கொலை செய்யலாம் கால்நடை மருத்துவர்கள் மூலம் அப்படின்ற ஒரு விஷயத்தை கொடுக்குறாங்களே,
அதற்கான அதான் இல்ல, இது வந்து ஆக்சுவலா தவறுதலா விரிவாக்கப்பட்டதால புரிஞ்சுக்கிட்டப்பட்டது இல்லை. ஏற்கனவே இருக்கு. எப்படின்னா அந்த என்ன ரொம்ப சிக்கா இருக்க நாய்களை நேரடியா வந்து வளர்ப்பு ரோட்ல போற அடிக்கூடாது.
அந்த மாதிரியான நாய்களை கருணை கொலை செய்யலாம் இல்லையா?
அதை கொண்டு போய் ஹாஸ்பிட்டல் விட்டு அவங்க தான் அது மருத்துவ மூலமா வந்து அதை இதுக்கு மேல காப்பாற்ற முடியாதுன்ற இடத்துல.
இல்ல அதுவே கூட அந்த நாய் நோய்வாய்ப்பட்டோ அல்லது வந்து ஏதோ உடல் பலவீனங்களால முடியாம இருக்க நாய்களுக்கு தான் அந்த கருணை கொலைன்ற சாத்தியம் இல்லையா?
ஆமா,
நலத்தோட இருக்கிற நாய்களுக்கு நம்ம அதை பண்ணக்கூடாது.
இப்படி பண்ணீங்களா டோட்டலா வந்து ஒரு எல்லா விலங்கோட வாழறது அவங்களுக்கு உரிமை, எல்லா உயிருக்குமே அந்த வாழத்துக்கு உரிமை இல்லைன்னு சொல்றது யாருக்குமே கடமை, யாருக்கும் உரிமை கிடையாது. அந்த நாய்களோட இப்போ இவ்வளவு பிரச்சனை நடக்குது. இப்போ ஜட்ஜி அவ்வளவு கிளியரா சொல்றாரு, தலைமை நீதிபதி வந்து இது வந்து நோய் நாய் கடிக்கவும் கூடாது, நாயை சாகடிக்கவும் கூடாது. இது நீ இது சரியான செயல் திட்டமும் ஒரு முறையா விரிவான செயல் திட்டமும் கொண்டு 3 வாரத்துல வந்து ஃபைல் பண்ண சொல்லியிருக்காரு.
இல்ல, இப்ப இந்த ஏபிசி கண்ட்ரோல் சொல்லுவாங்க, அனிமல் பர்த் கண்ட்ரோல்னு சொல்லிட்டு ஒரு திட்டம் இருக்கிறது. அது வந்து நடைமுறைப்படுத்தப்பட்டு இருக்கிறதா? அதுல ஏதாவது ஸ்டாட்டிக்ஸ் வந்து வருதா, இந்த மாதிரி நடந்திருக்கு, இது செஞ்சுட்டு இருக்கோம் அப்படின்னு?
இல்ல, இப்போ அதெல்லாம் நடந்திருந்தால் இவ்வளவு விஷயம் நடந்திருக்காது, வெளியே வந்திருக்காதுல்ல.
வந்திருக்காது.
இப்போ நார்மலா நம்ம தெருவில் நம்ம பகுதியில ஒரு 50 நாய் இருந்த இடத்துல இன்னைக்கு 500 நாய் பிறப்பு சதவீதம் குறைக்கப்பட்டிருந்தால் எல்லா மனித நம்மளோட தமிழ்நாட்டிலும் எவ்வளவு பிறப்பு சதவீதம் குறைஞ்சுதானே இன்னைக்கு நம்ம தொகுதி பறிபோதும் அந்த நிலைக்கு வந்துட்டு நம்மளோட தொகுதி எம்பி தொகுதி குறைய போகுதுன்ற மாதிரி மக்கள் தொகை கணக்கில் எடுப்புல வரும்போது அந்த சூழ்நிலை வரதான் செய்யுது. இவங்க வந்து செய்யல முறைப்படி. இவங்க வந்து கருத்தடை அந்த நாய் கருத்தடையை வந்து ஒரு முறைப்படி செஞ்சிருந்தாங்கன்னா இந்த அளவுக்கு பேசும் பொருளா இருக்காது. இவ்வளவு மக்கள் நாயினால பாதிக்கப்பட்டிருக்க மாட்டாங்க.
நல வாரியங்கள், விலங்கு நல ஆர்வலர்கள் இவர்களெல்லாம் எதிர்த்து இந்த விஷயத்துல எப்படி நீதி நிலைநாட்டப்படும் நம்புறீங்க? எந்த மாதிரி வரும் அப்படின்னு நினைக்கிறீங்க? இந்த விஷயம்
இல்ல, அதுதான் இப்போ அதான் இந்த கடைசியா நம்ம தலைமை நீதிபதி சொன்னதுதான். அதாவது நாய்ன்றது டெரிட்டோரியல் அனிமல். இது வந்து நம்ம டெரிட்டோரியல் அனிமல்னா இப்போ ஒரு நாய் வந்து நம்ம தெருவில் இருக்குன்னா அடுத்த தெரு போகாது. என்ன நம்ம தெருக்குள்ளேயே 10 வீடுகளை சுத்துமே தவிர அடுத்த தெரு போயிருக்காது. அதே மாதிரி அடுத்த தெரு வேற நாய் உள்ள வந்தாலும் விடாது. அது அந்த அளவுக்கு அதோட ஜூரிஸ்டிக்ஷன், அதோட எல்லைக்குள்ளதான், அது சின்ன எல்லைக்குள்ளதான் வந்து ரொம்ப அப்படியே ஊரெல்லாம் போய் சுத்தாது. ஒரு தெரு 2 பேர் அவ்வளவுதான், அதுங்களுக்கு நின்னுடும். அந்த மாதிரி நாய்களை ஒட்டுமொத்தமா ஒரு ஷெல்டருக்குள்ள அடைச்சிங்கன்னா ஒரு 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 ஏக்கர் இடத்துல எத்தனை நாய்களை அடைக்க முடியும்? எல்லாத்தையும் ஒரு இடத்துல அடைச்சு வச்சுன்னா ஏற்கனவே இது வந்து உன்னோட ஒண்ணா தான் இருக்கும்.
சண்டை போட்டு
ஒரே இடத்துல விட்டுனா அதுக்குள்ள சாப்பாடு கொடுக்கறதுக்கு ஆபரேட்டர் யார், அட்மின் யார் அதுக்கு போடுவீங்க? எப்படி அவங்க எப்படி தைரியம் உள்ள போக முடியும்? ஒரு 50-100 நாய் இருக்கிற இடத்துல எப்படி ஒரு ஆள் உள்ள போய் சாப்பாடு கொடுக்க முடியும்? எல்லாமே ஒரு நாய்.
இல்ல சார், இப்ப வந்து இதுல வந்து அரசாங்கமோ அல்லது மாநகராட்சி நிர்வாகமோ நகராட்சி நிர்வாகமோ மேற்கொள்ள வேண்டிய விஷயம் நாய்களை கட்டுப்படுத்துவதோ, அவங்கள வந்து ஷட்டர்ல அடிக்கிறதோ, அவர்களுக்கு உணவளிப்பதற்கான ஏற்பாடுகளை செய்வதோ அது அவங்க செய்ய வேண்டியது. அதை தவிர்த்து இப்ப வந்து இன்னைக்கு நாய் வளர்ப்பவர்கள் மீது இவர்கள் பயிறாங்க, நீங்க உரிமை வச்சிருக்கீங்களா, அதுக்கு தடுப்பூசி போட்டீங்களா? அதாவது என்னைக்குமே நாய் வளர்க்கக்கூடியவர்கள் கண்டிப்பா நாய்களுக்கு தடுப்பூசி போடுவாங்க. தடுப்பூசி போடாம நாய் வளர்க்க மாட்டாங்க. ஏன்னா அது குழந்தைங்களை பக்கத்து வீட்டுல கடிச்சிருச்சுன்னா வம்பு, அதனால பெரிய சண்டைகள் வந்து அடிதடி கொலைகள் நடந்தக்கூடிய விஷயங்கள்லாம் இருக்கு நாய்களால.
அதாவது ஒரு கதை உண்டு. அதாவது நீ உன்னை சுத்தி ஒரு பெரிய தப்பு நடந்துச்சா, நீ பெரிய தவறு பண்ணிட்டியா, எல்லாரும் உன்னை குறை சொல்றாங்களா, உன்னை ரொம்ப திட்டுறாங்களா, உன்னை உன் மேல ரொம்ப டார்கெட் பண்றாங்களா, ஒண்ணும் செய்யாத. நம்ம கண்ணு மூடி 2 நிமிஷம் யோசி, அதை யார் மேல திருப்பி விடலாம் அந்த பழியை. அரசாங்கம் தான் செஞ்சுட்டு இருக்கு. எப்போ செய்ய வேண்டிய வேலையை எல்லாருமே சேர்ந்து ஒரு பக்கம் குறை சொன்ன உடனே கண்ணை மூடிக்கிட்டு இப்ப யார் மேல திருப்பி விடலாம். நாய் வளர்க்குற எல்லார் வீட்லயும் கேஸ் போடணும். வீட்டுக்கு நாய் இல்லாத வீடு இன்னைக்கு ரொம்ப குறையுதான். யாரும் இல்லை.
இல்ல, இதை பயன்படுத்தி வீட்டு உரிமையாளர்களை மிரட்டி பணம் வாங்குறதுக்கு இதுவும் ஒரு வாய்ப்பு தானே அவங்களுக்கு.
கண்டிப்பா ஏற்கனவே அந்த கவர், இந்த பாலித்தீன் கவர் விற்க கூடாதுன்னு சொல்லி சொன்னாங்க. இப்ப எத்தனை கடையில அவங்க கட்டிங்க வாங்க நிக்கிறாங்க? ஒரு நகராட்சி ஆகட்டும், ஒரு மாநகராட்சி ஆகட்டும், ஒரு அதாவது இன்னைக்கு பாலித்தீன் பேக் கவர் ஒன்று அத்தியாவசியம் மாறிடுச்சு. ஒரு காலத்துல மஞ்சள் பை கொண்டு போனோம், தூக்கு சட்டி கறி வாங்க தூக்கு சட்டி கொண்டு போனோம். இன்னைக்கு அதெல்லாம் கடந்து மக்கள் வந்தா போற வழியில வாங்கிட்டு போறோம். அப்ப நீ ஏதாவது நெறிமுறை பண்றதா இருந்தாலும் பாலித்தீன் பேக் அவங்க சொன்ன மைக்ரான் லெவல்ல வைக்கிறதா அதை செக் பண்றது விட்டு நீ வச்சுக்க, வாரத்துக்கு இவ்வளவு காசு கொடு. அந்த லோக்கல் போலீஸ் ஸ்டேஷனுக்கும் நகராட்சி அலுவலர்களுக்கும் இவ்வளவு மாசத்துக்கு இவ்வளவு கொடுத்துருங்க. ஆனா இது நீ எல்லா இல்லீகலையும் நீங்களே தூண்டி விட்டுருவீங்க, நீங்களே ஒரு கைட்லைன் போடுவீங்க.
நீங்களே வேலை பண்ணுவீங்க. அதுக்கு புதுசா ஒரு காரணம் தேடிக்குவீங்க. அந்த ஒரு காரணம் தேடி எதன் மூலம் எது எது இதெல்லாம் பணத்தை எது இதெல்லாம் லாபத்தை சம்பாதிக்கணும் ஒரே குறிக்கோளோட செயல்பட்டா மக்கள் நல்வாழ்வுன்றது எங்க இருக்க போகுது, இந்த பொது உயிரினங்களோட பாதுகாப்புன்றது எங்க இருக்க போகுது? இதையெல்லாம் வந்து கொஞ்சம் கன்சிடர் பண்ணாம இன்னைக்கு வந்து ஒட்டுமொத்தமா வந்து நாயை வளர்க்குறவங்க மேல தான் தப்பு, அவங்க எல்லாம் சரியா வளர்க்காம அவங்களாம் சோறு இது நடுவில் ஒரு இது போட்டாங்க. யாரெல்லாம் அந்த நாய்க்கு வந்து பால் பிஸ்கட் போடுறாங்களோ அவங்க தான் நாய்க்கு பொறுப்பு. நாயை வளர்க்க வேண்டியது இல்லை. ரோட்லயும் சாப்பாடு போட்டீங்கன்னா யார் யாரும் சாப்பிடுறோம் அவங்களாம் நாய்க்கு பொறுப்பாளியா இருக்கணுமா? இது ஒரு புதுசா ஜீவ கொண்டு நாய் வளர்க்குற மீந்து போற சோறு தெருவில் கொடுக்கறது தப்பா? அது நாலு நாய்க்கு சாப்பிட்டு போதா அந்த நாய்களை வந்து நீ முறையா நாய்களை கருத்தடை செய்து அதற்குரிய மருத்துவ சிகிச்சையை செஞ்சீங்கன்னா 100% இந்த பிரச்சனை வந்து இப்ப கூடிய விரைவில் முடியப்படும்.
இல்ல, இப்ப இது இந்த தீர்வுக்கு வந்து ஏற்கனவே நடைமுறையில் இருக்கு சட்டங்களை நடைமுறைப்படுத்தினாலே போதுமா, இல்ல புதுசா வகுக்க வேண்டிய விஷயம்?
இருக்கிறத எக்ஸிக்யூட் பண்ணீங்கன்னாலே இந்த பிரச்சனை வராது. இது உங்களுக்கு அதே இப்ப இடைப்பட்ட காலம் ஒரு 10 வருஷம் 7 8 வருட காலங்களாக நிறுத்தப்பட்ட பணிகள், இந்த நாய் வண்டியை விட்டு வருஷம் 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 ஒரு நீங்களா பார்த்திருப்பீங்க, எல்லாரும் பார்த்தோம்.
பாத்துருக்கேன்.
நாய் வண்டினா எல்லா நாயும் அப்படியே பயங்கரமா கத்திக்கிட்டு ஓடும்.
ஓடிடும்.
அப்படியே தெரியும் நாய் வண்டி இருந்தது. அது கவுண்டமணி ஒரு படத்துல பயங்கர காமெடி, ஏ இருவா ஒரு நாள் நாய் பிடிக்கிற வண்டி வரட்டும் உன்னை ஏற்றி நல்லா பாடுறாங்க. கவுண்டமணி நல்லா காமெடி. அப்படி ஒரு நல்ல ஒரு கரெக்டா வருஷம் வருஷம் நடந்துட்டு இருந்தது. அதனால பெருசா இது மக்களை பாதிக்கல. இப்ப டோட்டலா விட்டாங்க. அதை ஆனா விட்டுட்டாங்கன்னா அதுக்கான செலவினங்கள் ஒதுக்கப்படுவதெல்லாம் உண்மைதான்.
அது 20 கோடி 42 லட்சம் அதெல்லாம் போயிருக்கு.
அதெல்லாம் ஒதுக்கப்படுது. பயன்படுத்த முறையா யாருக்கு போய் எங்க அது செய்ய பயன்படுத்துறாங்களான்றதான் கேள்விக்குரியமா இருக்கு. எல்லாரோட ஆட்சியாளர் காலத்துலயுமே இது ஒரு சின்ன சின்ன குறைகள் நடக்கும். ஆனா இது தொடர்ச்சியா ஒரு பக்கமா சேரும் போது அது அடுத்த பக்கம் திருப்பி விடும்போது உங்ககிட்ட வந்த பால் அப்படியே அடுத்த கிட்ட கொடுத்துட்டு போறது, அதுக்கு நீ அதிகாரியா இருக்கக்கூடாது. நீ ஒரு அரசு, நீ தனிப்பட்ட மனிதன் சொல்லலாம். என் பக்கத்து ஏன்னா இல்ல பக்கத்து நாயின்னு சொல்லலாம். மட்டுமே நீ தான் அந்த தொகுதி கவுன்சிலர், அந்த தொகுதி எம்எல்ஏ, அந்த தொகுதி மினிஸ்டர் நீ தான், எல்லாமே நீ எல்லாத்துக்கும் பொறுப்பெடுக்கிறாள். இந்த நாய்களை வந்து
இல்ல, ஒரு அரசு அப்படின்றது மனிதர்களுக்கு மட்டும் இல்ல, அந்த பகுதியில உயிர் வாழக்கூடிய அத்தனை உயிரினங்களுக்குமான அரசு தானே அவங்க.
எல்லா உயிர் பல்லுயிர் ஓம்புதல் தான் அரசோட தலைமை கடமை. அவங்க செஞ்சுதான் ஆகணும். எல்லா உயிரும் பாதுகாக்கணும். இப்ப கிளிக்கு ஒரு சட்டம் போட்டாங்க இடையில, நிறைய பேர் கிளி வளர்க்கறதுனால நிறைய பிரச்சனை சொல்லிட்டு கிளியை வளர்த்தா, ஏன்னா அது ஃபாரஸ்ட் ஆக்ட் இவங்க போட்ட நினைச்சுக்கிறாங்க. ஃபாரஸ்ட் ஏற்கனவே கிளி வந்து வகைப்படுத்தப்பட்ட உயிரினம். நம்ம எப்படி பட்டியல் இருக்க ஜல்லிக்கட்டு காலையில ஒரு வச்சிருந்தாங்க இந்த புற பட்டியல் அடக்கு சேர்த்துட்டு வந்துட்டு, அது மாதிரி ஏற்கனவே கிளியெல்லாம் இருக்கு, கண்டுக்காம விட்டுட்டாங்க. எங்கேயோ ஒரு பிரச்சனை நானும் வேலை செஞ்சுட்டு வர மாதிரி அந்த சட்டத்தை இன்க்ளூட் பண்ணிட்டாரு. ஏற்கனவே ஃபாரஸ்ட் ஆக்ட் தனி ஆக்ட், அது வன பாதுகாப்பு சட்டத்துல வந்து கிளியை வளர்க்கக்கூடாது. அதெல்லாம் இந்த மாதிரி நாய்களுக்கு ஏற்கனவே நிறைய சட்ட விதிகள் இருக்குது. இது எப்போ 1980ல இருந்தே இருக்குது. ஒரு 2025 45 வருஷம் 50 வருஷம் கழிச்சு வந்து திரும்ப செயல்படுத்த போறேன்னா எங்க போய் இவ்வளவு செய்ய விட்டீங்க, எங்க தீவிரம் போச்சு?
இல்ல, இப்ப உச்சநீதிமன்றத்தினுடைய இந்த தலையீடு தேசிய அளவில் ஒரு சிறந்த நடைமுறையை கொண்டு வருமா இந்த விஷயம்?
உச்சநீதிமன்றம் தலையிட்டு இந்த மாதிரி ஒரு சென்டென்ஸ் கொடுக்கலன்னா இதை பத்தி பேசுற ஒரு பொருளா மாறி இருக்காது. இதுக்கு அடுத்து தேவையான நடவடிக்கை எடுக்கிறதுக்கு எந்த ஒரு முகாந்திரமும் விளைந்திருக்காது. இந்த அளவுக்கு ஒரு அரசாங்கம் கவனிக்க தவறு விஷயங்களை தான் நீதிமன்றங்கள் கையில செய்வது கண்டிஷன். எல்லா இடங்கள்லயும் பாக்கணும், பொது நலவுக்கு ஏன் போடுறாங்க, பொது நலவுக்கு பொது அரசாங்கம் இல்லாத நிலைமை தனிப்பட்ட மக்களுக்கு வந்துட்டு போது அரசுக்கே தெரியும் செஞ்சா தவறு, இது இத்தனை பேர் பாதிக்கப்பட போது இதுக்கு தேவையான நடவடிக்கை முன்னாடி செஞ்சிடணும்ன்ற செய்யாம விடுறதுனால அப்புறம் தனிப்பட்ட மனிதர்கள் ஒன்று கூடி தான் பொதுநலமா சிந்திக்க ஆரம்பிக்கிறாங்க. உங்களை பாதிக்காத வரைக்கும் அது பிரச்சனை இல்லைன்னு நினைச்சீங்கன்னா அது ஒரு சமூக வாழ்வே கிடையாது. பக்கத்து வீட்டுக்காரங்க பிரச்சனை வந்துருச்சா எனக்கும் நாளைக்கு வரலாம், அதுக்கு முன்னாடி அவனுக்கு முதல்ல நம்ம குரல் கொடுத்து அவனுக்கு சப்போர்ட் பண்ணா அங்கேயே பிரச்சனை முடியும். அதுதான் வந்து பொதுநல மக்கள், அதான் மக்களையே வந்து கோர்ட்டு நோக்கி ஓட வச்சாங்க. அரசாங்கம் நடுவில் பைபாஸ் பண்ணி விட்ட மாதிரி இருக்குது. அது முதல்ல மனு கொடுத்த உடனே இவங்க விசாரிச்சு தான் வேலை முடியும். ஸ்ட்ரைட்டா வந்து நேரடியாக நீதிமன்றம் வந்து உத்தரவு கொடுக்குறாரு. முதல்ல அதிகாரி கிட்ட மனு போயிருக்கு. அதிகாரி வந்து அதுக்கு தகுந்த நடவடிக்கை எடுத்திருந்தாருன்னா உடனடியாக அந்த பிரச்சனை அன்னைக்கே முடிஞ்சிடும். அது குறித்த விளக்கங்கள் வேணாலும் நீங்க நீதிமன்றத்தை கொடுத்துடலாம். அதனால தேவையான ரிப்போர்ட் நாங்க இந்த ஸ்டெப் எடுத்திருக்கோம்னு சொல்லி நீங்க தாராளமா கொடுத்துடலாம். கொடுத்தீங்கன்னா அது ஏற்புடையதா இருந்தா தாராளம் கேஸ் முடிச்சு வச்சிருவாங்க. எதையுமே செய்ய மாட்டேன், வேடிக்கை மட்டும் பார்த்துட்டே இருப்பேன், கேள்வி கேட்க குறை சொல்லுவேன். குறை சொல்றது ஒரு டீம் ரெடி பண்ணிக்கோங்க. 4 விளம்பர நடிகைகளையோ 4 சின்ன நடிகைகளையோ இருக்கிற இந்த யூடியூப் இன்ஃபுளுசர்ஸ் வச்சு மற்றவங்களுக்கு யார் யாரெல்லாம் போராடுறோம் அவங்களாம் குறை சொல்லி அவங்க தனிப்பட்ட இடத்துல அவங்களுக்கு வெஞ்சன்ஸ் உருவாக்கி தனிநபர் தாக்குதலா உருவாக்குறது. இதுக்கு ஒரு பெரிய ஃபண்டிங் நடக்கும். பின்னாடி பேக்ரவுண்ட் நிறைய டேபிள் பண்ணுவாங்க. ஸோ நேரடியா ஒருத்தர் பேசிட முடியாது அவ்வளவு ஈஸியெல்லாம். நீதிபதியே
இப்ப இந்த வழக்கு தொடர்ந்ததுனால் உங்களுக்கு ஏதாவது தனிப்பட்ட முறையில மிரட்டல் வந்திருக்கா? ராட்லர் நாய் தொடர்பா, திருநாய் பிரச்சனை தொடர்பா
இல்ல, அதாவது இது வந்து நிறைய மிரட்டல்கள் வந்து போன் கால்ஸ் நிறைய இதெல்லாம் இதை தொடர்ந்து போனீங்கன்னா, இது தொடர்ந்து நடத்திட்டே போனீங்கன்னா தனிப்பட்ட பாதிப்புகள் நம்ம ஆளாகும்னு சொல்லி நேரடியாகவே வந்து நேரடியாக மிரட்டல் தொழிலாம் வந்திருக்கு, மிரட்டல் போன் எல்லாம் வந்திருக்கு.
மிரட்டுறாங்க.
இது இப்படியே கையை விட்டுருங்க, கை விட்டு அடுத்த வேலையை பாருங்க. திரும்ப தொடர்ச்சியா கையெடுத்து போகல உங்களுக்கு தனிப்பட்ட ஊருக்காக போற கேஸ் போட்டு நிக்கிறீங்க, தனிப்பட்ட உங்களுக்கே பாதிப்பு ஏற்படுத்தும். அதனால இதுல இந்த மாதிரியான வழக்குகளை இந்த வழக்கை துறை கையை விட்டுருங்க, கை விட்டுருங்க, இந்த நிலையோடு விட்டுடலாம், டிராப் பண்ணிடுங்கன்னு சொல்லி நிறைய இடங்கள்ல இருந்து ஒரு 4-5 போன் கால்ஸ் வந்து பேசியிருக்கேன். பட் நம்ம எடுத்திருக்கிறது ஒரே ஸ்டாண்டு, நம்ம ஆக்சுவலா மக்களுக்கு எது தேவை அதுக்கு தான் நம்ம இருக்கிறோம். நம்ம பகுதி சார்ந்த நம்ம சமூகத்தை சார்ந்த மக்களுக்கு நல்லது செய்யறதுக்கு தேவையான விஷயங்களை நம்ம முன்னெடுத்து செய்யதான் வேலை. இது மாதிரி பாத்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி இந்த மாடுகள் வந்து பொது வெளியில அலையக்கூடாது, அதுக்கு தனியா பவுண்டரி வச்சு வளர்க்கணும்னு சொல்லிட்டு அது ஒரு கேஸ் போட்டோம்.
தெருல
அதுக்கு நிறைய எல்லாமே எதிர்ப்புகள் தான் வந்துட்டே தான் இருக்கும். நம்ம நல்லது செய்யணும்னு நினைச்சா 4 கெட்டவனு பிடிக்காது தான். கிரிக்கெட்ல ஒரு பேட்ஸ்மேனா அவுட் பண்றதா 11 ஃபீல்டு நிற்கிறாங்க. ஆனா ஒரு நல்லது ஒருத்தர் செய்யணும், ஒருத்தர் எய்ம் பண்ணி வராங்கன்னா அது தனிப்பட்ட பாதிப்பு வரதான் செய்யும். அதையெல்லாம் பாத்துக்க முடியாது. அரசாங்கம் தன்னுடைய கடமைகளை சரிவர செஞ்சால் இந்த மாதிரி எந்த ஒரு தனிப்பட்ட தாக்குதலுக்கும் ஏற்பட வேண்டியதில்லை. தனிப்பட்ட மனிதன் வந்து தனியா போராட வேண்டிய அவசியம் உருவாக வேண்டியது. இருக்கிற ஃபேக்ட் தான் உண்மையா, இது நிதர்சனமா, இதுக்கு நடவடிக்கை எடுக்கணுமா, இல்ல ஒருவேளை உண்மையிலே உள்நோக்கத்தோடு கொடுக்குறாங்களா, அந்த விஷயங்களை கரெக்டா பகுப்பாய்வு செஞ்சு இதை கரெக்டா செஞ்சு கொடுத்துட்டா இதுதான் இதற்கான தீர்வு, இந்த நடவடிக்கை எடுத்துட்டோம்னு சொல்லி எடுத்தீங்கனாலே உண்மையிலேயே அரசாங்கம் வந்து எந்த அரசாங்கமும் சரி எந்த அதிகாரமும் சரி அவங்களுக்கு உண்மையிலே அந்த பகுதி மக்கள் உண்மையிலே விசுவாசமா இருப்பாங்க. ரொம்ப அவங்கள பாராட்டி மனசார வந்து வாழ்த்து தான் கூட வச்சிருப்பாங்க. எல்லாத்துலயுமே நீங்க அகைன்ஸ்டா மக்கள் விரோதமா எல்லா விதமான கொள்கை முரண்பாடான வேலைகள் செஞ்சுட்டே இருக்கும்போது கண்டிப்பாக அதற்கான எதிர்வினை ஆற்றப்படதான் செய்யும்.
சமுதாயத்தின் மீதான உங்களின் ஆர்வத்திற்கு வாழ்த்துக்கள் சார். உங்களுடைய நோக்கம் வெற்றி பெறட்டும். தெருநாய்கள் குறித்த ஆழ்ந்த மறைமுகமான பல விஷயங்களை வெளிப்படுத்திருக்கீங்க, மக்களிடம் கொண்டு சேர்ப்போம். நன்றி சார், உங்களுடைய நன்றி. ஜெயஹிந்த்.
நன்றி.